வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான முட்டை பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கர் வந்து சூடாகும். ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இப்போ அதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ அதே போல் கொஞ்சமாக கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது மூணு சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உங்களோட விருப்பம்தான். எண்ணெய் சூடாகவும் ஒரு நூற்றி இருபது கிராம் அளவுக்கு, அதாவது மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்கினதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. சும்மா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வர மாதிரி வெங்காயம் நச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிருச்சு. மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும். தக்காளி நல்லா மசிய ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இது வந்து வீட்டிலே அரைச்ச பொடி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணு தான் கலந்து அரைச்சி வச்சுருக்கேன். அது வந்து ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். இது என்ன ரேஷியோவில் அரைச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நூறு கிராம் பட்டை, ஐம்பது கிராம் ஏலக்காய், இருபத்தஞ்சி கிராம் கிராம்பு, இந்த அளவில் தான் அரைச்சி வச்சுருக்கேன். இதை அரைச்சி வச்சுட்டிங்கன்னா இது வந்து மட்டன் பிரியாணி எல்லாத்துக்குமே இந்த இந்த கரம் மசாலா பொடி வந்து போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இந்த கிரேவியில் சிக்கன் போட்டிங்கன்னா சிக்கன் பிரியாணி, மட்டன் வேக வச்சு போட்டிங்கன்னா மட்டன் பிரியாணி, முட்டையை சேர்த்திங்கன்னா முட்டை பிரியாணி. ஸோ எது சேர்க்குறோமோ அது அதுக்கு தகுந்த மாதிரி அப்படியே டேஸ்ட் வந்து மாறிடும். பேசிக் வந்து இதுதான். இது நல்லா அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், கிரேவி வந்து நல்லா அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு டம்ளருக்கு ஒன்றரை பங்கு தண்ணி. நான் வந்து அரை கிலோ அரிசிக்கு எழுநூற்றி ஐம்பது எம்எல் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அந்த தண்ணியை வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியை அதில் சேர்த்துக்கிறேன். ஏன்னா மசாலா நல்லா வதக்கியிருக்கோம், அதனால் நல்லா கொதிக்க வச்சு ஊற்றிருக்கேன். இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு இது திருப்பி கொதிக்க ஆரம்பிக்கவும் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ இது கொதிக்குது. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். நான் வதக்கையில் போட மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்க்குறேன். இப்போ கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி நல்லா ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரை முடி எலுமிச்சம்பழம் ஜூஸ் வந்து சேர்த்துக்கலாம்.
அடுப்பு வந்து மீடியத்தில் வச்சுக்கோங்க. ரொம்ப தள தளன்னு கொதிச்சு கொதிக்க விட்டிங்கன்னா தண்ணி சீக்கிரமாகவே வற்றிடும். அப்புறம் சாதம் ரொம்ப வித விதையாக இருக்கும். மீடியமான ஃப்ளேமில் த தண்ணி வந்து வற்றட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா வத்திருச்சு. நல்லா சாதமும் தண்ணியும் ஒன்றும் சொன்னாப்பில் வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போடலாம். அதுக்கு முன்னே முட்டை வந்து வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த முட்டையை வந்து கட் பண்ணிக்கலாம். முட்டை வந்து மேலாப்பில் லைட்டாக கீறி வச்சுருக்கேன். கீறினது மட்டும் சேர்த்துக்கலாம். ரொம்ப கட் பண்ணோம்னா உடஞ்சி போகும். மேலாப்பில் அப்படியே போட்டுடலாம். ஒரு முட்டை மட்டும் லைட்டாக உடஞ்சிருச்சு, அதையும் சேர்த்துக்கலாம் அப்படியே. இப்போ பார்த்திங்கன்னா பழைய தோசைக்கல் வந்து நான் சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அந்த தோசைக்கல் வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ அந்த குக்கர் வந்து நம்ம அது மேலே வச்சிடலாம். வச்சுட்டு குக்கரை மூடிடலாம். மூடிட்டு தம் போடலாம். நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் தம் ஆகட்டும். தம் ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிருச்சு. இப்போ வந்து மேலாப்பில் நம்ம கிளறி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு அருமையான முட்டை பிரியாணி ரெடி ஆயிருச்சு. ஸோ இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.